இஸ்லாமிய வரலாற்றில் நட்பண்புகளால் சாதித்தது, ஒழுக்கங்களால் சாதித்தது தான் மிக அதிகம். எல்லோரும் நினைக்கிற அப்படின்னா நாங்கள் வன்முறையால் தான் இஸ்லாம் பரவியது, அப்படி ஒரு கருத்து இருக்குது. இந்த ஜிஹாத் பற்றிய அந்த சிந்தனையெல்லாம் அப்படி வந்தது. ஆனால் அது மிகவும் பிழையான ஒரு கருத்து என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரேபிய முஸ்லிம் வர்த்தகர்கள் தமது வணிக பொருட்களுடன் நல்ல பண்பாடுகளையும் சேர்த்தே எடுத்துச் சென்றார். அதனால் தான் அவர்கள் போன இடங்களில் எல்லாம் இஸ்லாம் பரவியது, முஸ்லிம்கள் பெருகினர். இலங்கை, மாலத்தீவு, தென்னிந்தியா உட்பட தென்கிழக்காசிய நாடுகளில் இஸ்லாம் பரவுவதற்கு நல்லொழுக்கமும் பண்பாடுகளுமே காரணம். இந்த விஷயத்தை நாங்கள் மட்டும் சொல்றதில்ல. ஒரு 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 பெரிய கீழேத்தியவாதி இருக்கிற TW Arnold என்றவர் ஒரு மேற்கத்திய நாட்டு மனிதர். கீழேத்தியவாதன்றது இலங்கை போன்ற கிழக்கு பிரதேசங்கள் ஆய்வு செய்து ஆய்வாளர்களாக இருந்தவர்கள். அவர் ஒரு கருத்தை சொல்ல, அவர் புத்தகத்தில் பிரீச்சிங் ஆஃப் இஸ்லாம் என்ற புத்தகம் இப்போ வாசிக்கலாம், நலிமியா லைப்ரரியிலும் இருக்குது, எங்கட யூனிவர்சிட்டி லைப்ரரியிலும் இருக்குது. பிரீச்சிங் ஆஃப் இஸ்லாம் என்றது அவர் தலைப்பு. அந்த புத்தகத்தில் சாராம்சம் என்னென்றால், முஸ்லிம்கள் வரலாறு நெடுகிலும் இஸ்லாத்தை பரப்பியது சாத்வீகமான முறையின் மூலம்தான். வன்முறை எப்போதுமே அவர்கள் கையில் எடுத்து இஸ்லாத்தை பரப்புவதற்காக அவர்கள் பயன்படுத்தியது கிடையாது என்று நிறுவுகிற ஒரு புத்தகம் தான் அந்த புத்தகம். அதே மாதிரி பேராசிரியர் ராகிப சிர்ஜானி, அவர் நவீன கால அறிஞர், எகிப்தை சேர்ந்தவர். அவர் ஒரு புத்தகம் இருக்குது, அல் அஹ்லாக்கு வல் கியம் ஃபில் ஹலாரத்தில் இஸ்லாமியா என்ற ஒரு புத்தகம், மிக அற்புதமான புத்தகம். அந்த புத்தகம் நானும் அலி அப்துல்லா என்ற ஒரு இன்னொரு டெம்பரரி லெக்சராக இருந்த ஒருவரும் சேர்ந்து மொழிபெயர்த்து இஸ்லாமிய நாகரிகத்தில் ஒழுக்க பண்பாடுகளும் நெறிமுறைகளும் என்ற தலைப்பில் அது வந்திருக்கு. எனவே கடைசியாக இறுதியாக ஒழுக்க வாழ்வை வாழ்வினறியாக கொள்வது சிறுபான்மையாக வாழும் முஸ்லிம்களின் அடிப்படை பண்பாக அமைதல் ஷரியா வலியுறுத்துகிற முக்கியமான அம்சம் என்றதுதான் சாராம்சம். சிறுபான்மையாக வாழுகிற ஒவ்வொரு முஸ்லிமும் ஒழுக்க நெறி கொண்டவனாக, ஒழுக்க நெறியை தனது வாழ்வு நடத்தையாக, நடத்தை கோலமாக கொண்டவனாக அவன் மாற வேண்டும். அப்படியான ஒரு வாழ்க்கையை தான் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஷரியா முன்வைக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம்.